வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
தஞ்சாவூர் அருகிலுள்ள சிற்றூரான வயல்வானம். மாலை நேரம். வயல்வெளியில் மழை முடிந்த பிறகு நெற்பயிர் நனைந்தபடி காற்றில் அசைகிறது. அந்த ஊரில் நாகேசன் என்ற செல்வந்தர். பெரும் நிலப்பிரபு, ஆடம்பர வாழ்வு, ஆனால் கர்வம் நிறைந்த மனம். அவருடைய மனைவி சாந்தி பெயருக்கு ஏற்றாற்போல் அமைதியான பக்தியுள்ள பெண். அவள் எப்போதும் அறம் தான் வாழ்க்கையின் நங்கூரம் என்று நம்புகிறாள். ஒருநாள் நாகேசன் கிராமத்தில் உள்ள ஏழை விவசாயிகளின் நிலங்களை குறைந்த விலையில் கைப்பற்ற முயல்கிறான். சாந்தி அவனை எச்சரிக்கிறாள், பிறர் துன்பத்தில் லாபம் தேடாதீர்கள், அது அறத்துக்கு எதிராகும். நாகேசன் ஆவேசப்படுகிறான். நான் சம்பாதிப்பது என் அறிவால், கடவுள் இதில் என்ன செய்வார் என்று சொல்லிச் சிரிக்கிறான். அடுத்த வாரம் பெரும் புயல் வீசுகிறது. நாகேசனின் வயல்கள் வெள்ளத்தில் மூழ்கி பயிரழுகிறது. பயிர்கள் வீசிய புயலாலும் பெருமழையாலும் அழுகிப் போயிருந்தன. வங்கியில் வாங்கிய கடனை எப்படி அடைப்பது என்று நாகேசன் கவலைப்பட்டான். பணியாளர்களுக்கு கூலி கொடுக்க முடியாததால் அவனுடைய வீட்டிலிருந்து பணியாளர்கள் வெளியேறுகின்றனர். சாந்தி, நீங்கள் இன்னும் மீளலாம் என்று உறுதியாக சொல்கிறாள். சாந்தி அவனை ஆலயத்துக்கு அழைக்கிறாள். கடவுளின் திருவடிகளைச் சேர்ந்து அறத்தின் வழியில் நடந்தால் பிழைகள் நீங்கும் என்கிறாள். முதலில் அவன் தயங்குகிறான். ஆனால் துயரம் பெருகியபோது இறுதியில் அவளுடன் ஆலயத்திற்குச் செல்கிறான். அங்கு ஒரு சன்னதி இருந்தது. அறநாதர் என்ற பெயரில் வழிபடப்படும் மலைப்பெருமான் சன்னதி. அமைதி நிறைந்த சபையில் நாகேசன் அமர்கிறான். பூசாரி பாடும் திருவாசகத்தைக் கேட்டு நாகேசனின் மனம் மெதுவாக உருகுகிறது. அவன் நினைக்கிறான், எனது செல்வம், அதிகாரம், அறிவு எல்லாம் கடலின் அலையாய் வந்தது. ஆனால் அறமே நங்கூரம். அவனது மனம் முழுதும் கடவுளின் திருவடிகளில் இணைகிறது. அன்றே அவன் தீர்மானிக்கிறான், அறத்தால் வாழ்வேன். அவன் பழைய நிலங்களை மீண்டும் விவசாயிகளுக்கு திருப்பிக் கொடுக்கிறான். கிராமம் அவனை புதிய கண்களால் பார்க்கிறது. அவன் தன் வாழ்வில் தாழ்மையையும் பக்தியையும் கற்றுக்கொள்கிறான். அவன் இல்லத்தில் அமைதி மீண்டும் மலர்கிறது. சாந்தி மகிழ்கிறாள். அறக்கடலை நீந்திக் கடந்தவர் நீங்கள்தான் என்று மெதுவாக சொல்கிறாள். செப்பனிடப்பட்ட வயல்களில் இப்போது பயிர்கள் செழித்து வளர்ந்திருந்தன. அதைக் கண்டு நாகேசன் மகிழ்ச்சி அடைந்தான். ஆலயத்தின் தீபம் மெல்ல ஒளிர்கிறது. நாகேசனும் சாந்தியும் கடவுளின் முன் வணங்கி நிற்கிறார்கள். பரிபூரண ஆசி அவர்களுக்கு கிடைக்கிறது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.